வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீர் கொண்டிருக்கு, அதனால தொண்டை கம்மி பேசுகிறேன்.
ஆம்
தினம் தலைமுழுறது நீர் கொண்டிருக்கு.
ஆமாம், டெய்லி புரட்டாசி வேறு தலை முழுவுறது டெய்லி.
ஆமாம், பாருங்க, பச்சரிசி அதிரசத்துக்கு மாவு தயார் பண்ணுவோம் அப்படின்னு செய்கிறோம். அரிசி ஊற போட சொல்கிறேன்.
ஆமாம், நம்மள்ட்ட அதிரச மாவு முறுக்கு மாவெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்காக நம்ம ரெடி பண்ணுறோம். அப்படியே உங்களுக்கும் வீடியோவில் போட்டு காமிச்சிடலான்னு சொல்லிட்டு பச்சரிசி ரெண்டு கிலோ எடுத்திருக்கோம்.
இதை கொண்டு போய்மா ஊற போடுமா, ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும்.
ம்
அரை மணி நேரம் ஊற விட்டு இதை க செத்த உணர்த்தி ஈரத்தை உணர்த்தி கொண்டு போய் அரைச்சிக்கிட்டு வர சொல்லிவிடு.
ம்
மாவை காய்ச்சி இடித்து வச்சிடும், கரைச்சி வச்சிடும்.
சரி வாங்க, இப்போ நம்ம அதை கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இது கடையில் வாங்கினா பச்சரிசி தான். அது நல்லா நா நாலஞ்சு தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற வச்சிடலாம்.
ஆமாம்,
அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசியை இது மாதிரி ஒரு வெள்ளை துணியை விரித்து போட்டு கிண்டி விட்டு வச்சுருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷம் கிடக்கட்டும். அந்த ஈரத்தை அந்த துணியை எடுத்துக்கும். அதுக்கப்புறமா நம்ம கொண்டு போய் ஈர அரிசியெல்லாம் இடிப்பாங்கல்ல, அந்த மிஷினில் இடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதிரசத்துக்கு இடித்து கொடுங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்லாவே இது மாதிரி இடித்து கொடுத்துருவாங்க. இப்போ இடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க அதுக்கு பாவு காய்ச்சிடலாம். ரெண்டு கிலோ மா அரிசி இது. இதுக்கு நம்ம பாவு காய்ச்சிருவோம். ரெண்டு கிலோ பச்சரிசிக்கு ஒன்றரை கிலோ வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பாவு காய்ச்சிக்கலாம். தண்ணி வந்து ஒரு ஒரு நூற்றம்பது தண்ணி நூற்றம்பது மில்லி தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒன்றரை கிலோ வெல்லத்துக்கு ஒரு நூற்றம்பது மில்லி தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு கிலோ பச்சரிசி எடுத்தீங்கன்னா முக்கால் கிலோ வெல்லம், அதான் அளவு. அவ்வளவுதான். நீங்கள் எவ்வளவு அரிசி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோ வெல்லம், அந்த அது மாதிரி நீங்கள் ஈவன் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ பாவு நல்லா காயட்டும். பாவு பதம் எந்த அளவுக்கு எடுக்கிறோன்னு பார்க்கலாம். பாவு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு அப்பப்போ கிண்டி விட்டால் போதும். நல்லா கொதித்து வர்ற வரைக்கும், நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதிக்கிற வரைக்கும் அப்பப்போ கிண்டி விட்டால் போதும். கிண்டிகிட்டேலாம் இருக்க வேண்டியதில்லை. வெல்லம் கரையட்டும். இப்போ ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் கொண்டு போய் மாவில் போட்டு வந்துடலாம்.
ஏலக்காய் பொடி.
ரெண்டு கிலோவுக்கு ஒரு பத்து ஏலக்காய் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், ஒரு ஸ்பூன் போடுறேன் பொடி.
அந்த அளவுக்கு பொடி பண்ணி போட்டிருக்கோம்.
அவ்வளவுதான். பாவை காய்ச்சி கொண்டாந்து ஊற்ற வேண்டியதுதான்.
தூள் உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்குவோம். இனிப்பை நல்லா எடுத்து கொடுக்கும், அதுக்காக கொஞ்சமாக.
ரெண்டு கிலோ அரிசிக்கு கொஞ்சோண்டு அப்படி போட்டோம்னு பேருக்கு தான்.
ஆமாம், கிளறிட்டு வைக்கட்டும். நம்ம போய் பாவை காய்ச்சி கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஆமாம்,
இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்துருச்சு. இந்த நேரத்துலேருந்து நம்ம கரெக்டாக பக்குவம் பார்த்துக்கணும். கொஞ்சம் மீடியமான தீயில வச்சுட்டு தான் நம்ம பாவு காய்ச்சிக்கணும். தண்ணி வச்சுருக்கோமா, அதை விட்டு பார்ப்போம். இன்னும் வரல, இப்போ பார்ப்போம்.
ம் ஓகே. இங்கே பாருங்கள், திரளுது பார்த்தீங்களா? இந்த பக்குவம் தான். எப்படி வருது பாருங்கள், திரண்டு வந்திருக்கா? இந்த பக்குவம் போதும், அவ்வளவுதான். இப்போ எடுத்துடலாம். இப்போ மாவில் ஊற்றிடலாம். கிண்டிக்கிட்டு பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி வச்சிடணும், பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கலாம்.
ஆமாம்
அடியில் எதுவும் தூசி கீசி மண் இருக்கும், குண்டு வெல்லமா, அதனால் வடிகட்டிக்குவோம். போட்டுருங்க அதில். ஆமாம், நம்ம அச்சு வெல்லத்தில் இது மாதிரி தூசியெல்லாம் இருக்காது. இதில் குண்டு வெல்லத்தில் ஒன்று ஒன்று தூசி இருக்குது. இது மாதிரி நல்லா சூடு ஆறுற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்குவோம். புது சட்டி வாங்கி நம்ம பழக்கி வச்சுருக்கோம். எப்படி புது சட்டியை பழக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. அரிசி களைஞ்ச தண்ணி, கைனி தண்ணி இருக்குல்ல, அதை ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்து ஊற்றிட்டு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். கஞ்சி தண்ணியை ஊற்றி வைக்கலாம் ஃபுல்லாக, மறுபடியும் நல்லா கழுவிட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளவுதாங்க. அதிரசமாகவே இது மாதிரி மண் சட்டியில் ஊற்றி வச்சோம்னா தான் நல்லா பக்குவமாக இருக்கும். மூணாவது நாள் எடுத்து நம்ம தட்டும்போது நல்லா மாவும் ட்ரை ஆகிடும். இந்த அளவுக்கு இருக்குல்ல, நல்லாவே ட்ரை ஆகிடும். அதனால தான் நாங்கள் எப்பயுமே மண் சட்டியில் ஊற்றி வைப்போம். மாவும் கீ சீக்கிரமாக கெட்டு போகாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டு மாதம் வரைக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஆமாம், அதில் மண்சட்டியில் தான் வைக்கணும்.
ஆமாம், தீபாவளிக்கு நம்ம அதிரச மாவு ரெடி பண்ணி வச்சோம்னாக்கா நம்ம தீபாவளிக்கு செஞ்சுட்டு மீதி இருக்கிற மாவை கார்த்திகைக்கு செய்வாங்க.
ஆமாம்,
கார்த்திகை மாதம் பெரிய கார்த்திகை வரும்ல, அதுக்கு முறுக்கு முறுக்கு அதிரசம் எல்லாம் தட்டுறது.
அதுக்கு செய்கிற அதிரசம் தட்டுறது
அது வரைக்கும் அந்த மாவு கெட்டு போகாது, நல்லாயிருக்கும்.
இப்படியே தான் இருக்கும். பளிச்சாக வச்சுக்கணும், நம்ம தண்ணி தண்டாமல் வச்சுக்கணும்.
தண்ணி தண்டாமல் நல்லா பக்குவமாக கட்டி வேடு கட்டி வச்சுருவாங்க.
ஆமாம், துணியை போட்டு வேடு கட்டி வச்சுருவோம். வெள்ளை துணியை போட்டு வேடு கட்டி வச்சுருவோம். அப்படியே நல்லா இருக்கும். காய்ச்சலுக்கு முறுக்கு மாவெல்லாம் வச்சுருப்போம். அந்த முறுக்கையும் புழிஞ்சி அதிரசமும் தட்டி அவல் பொரித்து சாமி கும்பிட்றது காய்ச்சலுக்கு.
ஆமாம், இப்போ தான் ஃப்ரிட்ஜு வச்சுருக்கீங்க, ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இது இப்போ வந்து ந நல்ல இப்போ நல்லா சூடாக இருக்குது. ஆறுனோடனே இறுவிரும். இறுவுனதுக்கப்புறம் தான் நம்ம பாக்கெட் போடணும்.
இந்த இடித்து பிணைஞ்சி வச்சாச்சா மாவு, இதை மூணு நாள் சென்று தட்டலாம். அதுக்கு பிற்பாடு நீங்கள் எப்போ வேணாலும் தட்டலாம்.
ஆனால் மூணு நாளைக்கு மாவு புளிக்கணும்.
ஆமாம், அதுக்கு பிற்பாடு நீங்கள் கார்த்திகை மாதம் வரலையும் வச்சுக்கிட்டு தட்டலாம்.
இப்போ ரெடி பண்ணிட்டோம். இப்போ அதிரசம் தட்டினா நல்லா இருக்குமானா நல்லா இருக்காது. மூணு நாளைக்கு மாவு புளிக்கணும். புளித்த உடனே தான் தட்டுனா தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், இப்போ தட்டி போட்டிங்கன்னா அப்படியே அடை அடையாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம், ரொட்டி மாதிரி இருக்கும்,
அடை ரொட்டி மாதிரி இருக்கும். அய்யனார் கோயிலுக்கு ரொட்டி தட்டுவோமே அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த அதிரச மாவு வேறு யாருக்கெல்லாம் வேணுமோ மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி அப்பப்போ கொடுத்துடலாம்.
ஆமாம், இது கொண்டு வையுமா, ஆறட்டும். பாக்கெட்டு போட்டது போக உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அதை பாக்கெட்டு போட்டு மிச்சத்தை வை. மூணாம் நாள் நம்ம தட்டுவோம்.
ம் அதிரசம் தட்டிட்டு பார்க்கலாம்.
ஆமாம்,
அதிரச மாவு இடித்து மண் சட்டியில் வச்சுருந்தோம்ல, அந்த அதிரச மாவு தான் நம்ம பாக்கெட் போட்டு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. மிச்சம் கொஞ்சோண்டு உங்களுக்கு தட்டி காமிக்கிறதுக்காக கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். அதை நான் இப்போ தட்டி காமிக்கிறேன் பாருங்கள். மண் சட்டியில் நம்ம காய்ச்சி ஊற்றிட்டோம்னாலே ஒரு மூணு நாள் கழித்து நாலு நாள் கழித்து எடுத்து பார்த்தோம்னா இந்த அளவுக்கு தான் ட்ரையாக வந்துடும். அதுங்காட்டிலும் எண்ணெயை ஊற்றி காய வச்சுருவோம். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். மாவை வந்து நல்லா அப்படி உடச்சி விட்டுக்குவோம். தண்ணி இங்கே பாருங்கள், தண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக அப்படி எடுத்து இப்படி தெளிச்சிங்கன்னா போதும். தட்டுற பதத்துக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப போயிடும். இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு சொட்டு தண்ணி நல்லா ஒரு நிமிஷம் மாவை இது மாதிரி பிணைஞ்சுக்கணும். நம்ம எப்பயுமே மாவு நம்ம நல்லா கிண்டி தானே வச்சுருக்கோம் சட்டியில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பக்கமாக எடுத்து அப்படியே தட்டி தட்டி போடக்கூடாது. அப்படியே அழுத்தமாக அடை அடையாக இருக்கும். நல்லா உதிரி புட்டோம்னா உதிரி உதிரியாக வராது. இது மாதிரி நல்லா பிணைஞ்சிடணும் மாவை. சும்மா உங்களுக்கு தட்டி காமிக்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு அதிரசம் தட்டுறதுக்காக மாவு எடுத்திருக்கேன் கொஞ்சமாக. நம்மள்கிட்ட மாவு வாங்கியிருக்கீங்க, வாங்கின நீங்களும் டவுட் கேட்டிருந்தீங்க எப்படிக்கா அதை பிணைஞ்சி தட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி தான் பாருங்க. மஞ்சள் இலை, மஞ்சள் இலையில தட்டுறோம். மஞ்சள் இலை, வாழை இலை, இல்லை பேப்பரு, எதில் வேணுமாலும் தட்டி எடுத்துக்கலாம். போட்டோடனே மேலே அப்படியே பூரி மாதிரி உப்பிட்டு வரும் பாருங்க. பார்த்தீங்களா, இது மாதிரி தான் நல்லா பூரி மாதிரி உப்பிட்டு வரும். ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி போட்டு செவந்த உடனே எடுத்துக்கலாம். டக்கு டக்குன்னு அதிரசம் எடுத்துடலாம். ரொம்ப நேரம்லாம் வேக வேண்டியதில்லை. நல்லா புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி பூரி மாதிரி உப்பி வந்துடணும் அதிரசம். நம்மள்கிட்ட மாவு வாங்கின நீங்கள் என்ன ட்ரையாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம இப்போ எப்படி லைட்டாக தண்ணி தெளித்து இப்படி பிணைஞ்சோம் அந்த மாதிரி பிணைஞ்சு அழகாக செஞ்சு அழகாக சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி லைட்டாக அப்படி புழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். அது மாதிரி தட்டிட்டு சில பேர் முருகலாக சாப்பிடணுன்னு ஆசைப்படுவாங்க, அவங்க நல்லா செவக்க விட்டுக்கோங்க. ஆமாம், புளியறதும் ரொம்பலாம் பிடிச்சி அமுக்கி புளியக்கூடாது. லைட்டாக அப்படி புளிஞ்சிட்டு எடுத்துடணும். தீயையும் மீடியமாக வச்சுக்கிட்டு இது மாதிரி சுட்டு எடுத்துக்கணும். சூப்பராக இருக்குது பாருங்கள் அதிரசம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் இதே மாதிரி தட்டி எடுத்துக்குவோம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
சுஸ்மிதா, நித்யா, கிஷோர் அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் நல்ல பொண்ணு அமைஞ்சு நல்ல மணமகன் அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், நல்லபடியாக நடக்கணும், சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
அப்புறம் காஞ்சனா சக்திவேலுங்கிறவங்க அவங்க பொண்ணுக்கு குழந்த இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ரத்தினஸ்ரீ முருகானந்தம் அவங்களுக்கும் குழந்த இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
உங்கள் ரெண்டு பேருக்குமே குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் கடவுளை வேண்டிங்க.
சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், அதிரசம் மாவு பிணைஞ்சு வச்சோம்ல, ம் தட்டினேன் பாருங்க.
ஆமாம், தட்னியாம்மா? சூப்பராக இருக்குமா,
உடச்சி பாருங்க, உடச்சி காமிங்க.
சூப்பராக இருக்குமா. இந்த பாருங்க, சூப்பராக இருக்கு.
நல்லா உள்ளார நல்லா கூடு கூடாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ம் ஆ நல்லா வந்துருக்கு.
அதிரசம் இது மாதிரி தான் உள்ளார நல்லா பொல பொலனும் மேலே கிறிஸ்பியாகவும் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம். இப்போ தட்டின உடனே நாளைக்கு நாலு தரிச்சு எடுத்தால் கொட்டும்.
ம் பொல பொலன்னு கொட்டும்.
ஆமாம், அருமையாக இருக்கும் அதிரசம்.
ஆமாம், அதிரசமே மறுநாள் மறுநாள் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஆமாம், சூப்பராக இருக்கு. இந்தாங்க, நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. ம் ம்
நல்லா அருமையாக இருக்குது. பொல பொலன்னு நல்லா ம- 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 பல்லுக்கு நல்லா மெலிஞ்சு மெ மெ மெதுன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது.
பல்லுக்கு நல்லா மெதுவாக இருக்கும்.
பல்லுக்கு மெதுவாக இருக்கு.
அதான் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நான் சொல்லி கொடுத்தது மாதிரி எங்கள் பிள்ளைகளும் செய்வாங்க. நீங்களும் அது மாதிரி செய்யுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க, நீங்களும் அது மாதிரி செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.